AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி முதல் தை மாதம் 18ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஜனவரி 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசி உள்ள சுக்கிரன் சனி, 2ஆம் இடத்திலே ராகு, 4ஆம் இடத்துல குரு, 6ஆம் இடத்துல செவ்வாய், 8ஆம் இடத்துல கேது, 11ஆம் இடத்துல சூரியன் புதன் சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஜனவரி 1ஆம் தேதி முதல் புதன் லாபஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 14ஆம் தேதி முதல் சூரியன் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 18ஆம் தேதி முதல் செவ்வாய் பாருங்க ராசிக்கு 5ஆம் இடத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 19ஆம் தேதி முதல் பாருங்க புதன் பகவான் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஜனவரி 28ஆம் தேதி முதல் பாருங்க சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல உச்ச நிலையில் அமர இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் எப்படி இருக்கும் பாருங்க. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மாதம் ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறார். அதாவது உங்க ராசிக்குள்ள சுக்கிரன் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஜனவரி 28ஆம் தேதி வரையுமே பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு பாருங்க பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா பணத்தை சொல்லக்கூடிய கிரகம் பாருங்க சுக்கிரன். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி அப்படின்னா அவர் சுக்கிரன் தான். ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அவர் அதிபதி. அவர் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். பணம் சரளமாக புழங்கும் இந்த மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு. இப்ப கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மசனியில பாருங்க நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க கும்பராசிக்காரர்கள். கிட்டத்தட்ட 2023 ஜனவரியிலிருந்தே பாருங்க பல பிரச்சனைகள் கும்பராசிக்காரர்களுக்கு இருக்கும். இப்ப 2025 மார்ச்சுக்கு அப்புறம் பாருங்க கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி விலகுகிறது. அதுக்கு பிறகு மிக சிறப்பான பலன்களை வாழ்க்கையில பாருங்க நல்ல ஒரு உயர்வான பலன்களை கும்பராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு விரைவில் ஒரு விடிவு காலம் பிறக்க இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த மாதம் பாருங்க சுக்கிர ராசிக்குள்ள இருப்பது நல்ல ஒரு அதிர்ஷ்டங்க. புதுசா ஏதாவது வண்டி வாகனம் எடுக்கலாம். சொத்து வகையில் அதிர்ஷ்டம் உண்டு இந்த மாதம். அதே போல பாருங்க நீண்ட காலமாக ஒரு கட்டி முடிக்கப்படாத வீட்டை கட்டி முடிக்கலாம், எழுதப்படாத இடத்தை எழுதலாம். வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இந்த மாதம் வாங்கக்கூடிய யோகம் தரும். ஒரு சிலர் பழைய வாகனத்தை கொடுத்து புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தரும். ஒரு சிலர் பாருங்க செகண்ட்ல ஏதாவது வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் தரும். அதே போல் கட்டின வீடாக வாங்கக்கூடிய யோகம் தரும். இது போன்ற ஒரு சில அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் பார்க்க முடியும். ஏன் அப்படின்னா 4ஆம் அதிபதி ராசிக்குள்ள இருக்கிறார். அப்போ இந்த மாதம் பாருங்க சுக்கிரன் வந்து ராசிக்குள்ள இருக்கிறது ரொம்ப அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப கலகலப்பாக இருப்பீங்க இந்த மாதம். இந்த மாதம் முழுவதும் அதிர்ஷ்டம் உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு. அதே போல பாருங்க செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்திலே இருக்கிறார். செவ்வாய் பொதுவாக கோச்சாரத்தில் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு. புது வேலை கிடைக்கும் ஒரு சிலருக்கு. ஆனால் மேலதிகாரிகளை பகைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. இந்த ஜனவரி மாதம் ஒரு 18ஆம் தேதி வரையும் 10ஆம் அதிபதி நீச்சமாக இருக்கிறதுனால ஒரு சிலருக்கு வேலையை பற்றிய பயம் இருக்கும், தொழிலை பற்றிய பயம் இருக்கும். ஏன்னா 10ஆம் தேதி நீச்சமாக இருக்கிறதுனால.
புதுசாக ஏதாவது தொழில் போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் மார்ச் வரையும் கும்பராசிக்காரர்கள். அதே போல் மூன்றாம் அதிபதி நீச்சமாக இருக்கிறார். பொதுவாக மூன்றாம் ஆதி நீச்சமாக இருக்கிறதுனால பாருங்க, விலை உயர்ந்த செல்போன்கள் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுருக்கணும். அதே போல் கும்பராசி பெண்கள் ஆபரண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறார். இந்த மாதம் பாருங்க, லாபஸ்தானத்தில் சூரியன் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கும்பராசிக்காரர்களுக்கு சூரியன் 7ஆம் அதிபதி, அவர் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு பாருங்க யோகம் கொடுக்கும். அதே போல் பிரயாணம் சார்ந்த வகையில் பாருங்க அதிர்ஷ்டம் கொடுக்கும். அரசாங்க வழி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அரசாங்கத்தினால் ஆக வேண்டிய காரியங்கள் வெற்றிகரமாக நடந்தேறும். அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் மூலம் ஒரு சிலருக்கு யோகம் கிடைக்கும். அதே போல் பயண தொழில் செய்யக்கூடியவங்க, வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு யோகம் கொடுக்கும். அப்போ சூரிய லாபஸ்தானத்தில் இருப்பது ரொம்ப சிறப்பு. முக்கியமாக வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்க முடியும். புதுசாக ஒரு சிலருக்கு தொழில் மாற்றங்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு நல்ல வரன் அமைவதற்கும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் ஆதி லாபஸ்தானத்தில் இருப்பது. அப்போ சூரிய லாபஸ்தானத்தில் இருப்பது பாருங்க லாபத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நிறைய லாபத்தை பார்க்க முடியும் சூரியன் லாபஸ்தானத்தில் இருப்பது. ஜனவரி 14 தேதிக்கு பிறகு சூரியன் விரயஸ்தானத்துக்கு வரார். இந்த சூரியன் 12ஆம் இடத்துக்கு வந்த பிறகு தகப்பனார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதே போல் அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்கத்தினால ஆக வேண்டிய காரியங்களை கொஞ்சம் தள்ளி போடலாம் சூரிய விரயஸ்தானத்தில் இருக்கும்போது. அதே போல பாருங்க, புதன் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்தே புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கும்பராசிக்காரர்களுக்கு அவரும் யோகாதிபதிங்க. அவர் 5க்கும் 8க்கும் அதிபதிங்க. 5ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நல்ல ஜனவசியம் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு கடை வச்சிருக்கீங்க, ஒரு தொழில் பண்ணுறீங்கன்னா பாருங்க நிறைய ஒரு கஸ்டமர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது 5ஆம் ஆதி லாபஸ்தானத்தில் இருக்கும்போது. முக்கியமாக வியாபாரம் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். ஏன்னா புதன் வியாபாரக்காரகன். கம்ப்யூட்டர் தொழில் பண்ணக்கூடியவங்க, கமிஷன் தொழில் பண்ணக்கூடியவங்க, புத்தகம், அச்சகம், எழுத்து, இலக்கியம் இது சார்ந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் புதன் லாபஸ்தானத்தில் இருப்பது. முக்கியமாக தகவல் தொடர்பு சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு அதிர்ஷ்டம் உண்டுங்க புதன் லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. பாருங்க, ஜனவரி 19ஆம் தேதி வரையும் புதன் லாபஸ்தானத்தில் இருப்பார். அப்போ வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் அவர் 8ஆம் அதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வழக்கு இருந்தால் அது லாபத்தில் முடியும். எதிர்பாராத ஒரு குருட்டு அதிர்ஷ்டங்கிறது பாருங்க கிடைக்கும். லாபஸ்தானத்தில் புதன் இருக்கும்போது எதிர்பாராத பணவரவுங்கிறது கும்பராசிக்காரர்களுக்கு ஜனவரி 19ஆம் தேதிக்குள்ளே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிற வரையும் நல்லா அதிர்ஷ்டம் உண்டு கும்பராசிக்காரர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல புதன் 12ஆம் இடத்துக்கும் வரார். ஜனவரி 19ஆம் தேதிக்கு பிறகு புதன் விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். ஒரு சுபக்கிரகம் விரயஸ்தானத்தில் அமரும் பொழுது அதுவும் சுப செலவுகளை கொடுக்கும். இப்போ புதன் 12ஆம் இடத்தில் அமர்வது ஒன்றும் கெடுபலன்கள் இருக்காது. ஏன் அப்படின்னா அவர் யோகாதிபதி, மேலும் சுபக்கிரகங்கிறதுனால எந்த செலவு வந்தாலும் அது சுப செலவுகளாக வந்து சேரும், அவ்வளோதான். மற்றபடி புதன் விரயஸ்தானத்தில் இருக்கிற வரையும் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் கும்பராசிக்காரர்களுக்கு.
அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பாருங்க, சூரியன், புதன், சுக்கிரன் இவங்கெல்லாம் சாதகமான இடத்திலே சஞ்சாரம் செய்கிறாங்க. எதிர்பார்த்தது எல்லாமே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல கிடைக்கும். அதே போல குரு பகவான் பாருங்க, குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் தான் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் லாபாதிபதி, லாபத்துக்குடையவன் அமர்ந்த வீட்டுக்குடையவன் ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யும் போது எதிர்பாராத ஒரு லாபம்ங்கிறது இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க வழி அனுகூலமான பலன்களை கொடுக்கும். அதே போல பாருங்க, முக்கியமா சொத்து வகையில் இந்த மாதம் அதிர்ஷ்டம் உண்டு. ஏன் அப்படின்னா லாபத்துக்குடையவன் வந்து சுக்கிரன் வீட்டில் இருந்து அந்த சுக்கிரன் உங்க ராசிக்குள்ள இருக்கிறார். அப்ப அசியா சொத்து மூலம் அந்த மாதம் அதிர்ஷ்டம் உண்டுங்க கும்பராசிக்காரர்களுக்கு. அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் நிறைய நற்பலன்கள் உண்டுங்க. கும்பராசிக்காரர்கள் எதிர்பார்த்ததை விட நிறைய அதிர்ஷ்டங்களை இந்த மாதம் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்ப கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி மாதத்தில் பாருங்க, 18, 19, 20 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜனவரி 3, 4, ஜனவரி 8, 9, ஜனவரி 14, 15, 16, 17, 18, அதே போல் ஜனவரி 25, 26, 27 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கும்பராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.